தமிழ் பே தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இனம் சினிமா கவர்ச்சினாலும் திராவிடர்களுடைய பொய்யான வாக்குறுதினாலும் அடிமையாயிருதப்பா. திராவிடம் எவ்வளவு பொய்ய பொய்யான வாக்குறுதி கொடுக்கறான், அதுல நம்ம இனம் அடிமை. சினிமா கவர்ச்சியினால் நம்ம இனம் அடிமை. அந்நியர்களை அந்நியர்களுக்காக உயிரை விடும் தமிழ் மக்கள். ஏண்டா விஜய் நம்ம ஊரா? கிடையாது. அவங்க அம்மா நம்ம ஊரா? அப்பா தான் நம்ம ஊரா? கிடையாது. ஏன் எழுபத்தி ஐந்து வருடங்களாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களே தமிழ்நாட்டில் திராவிட நாடு திராவிட நாடு என்று சொல்லிக்கொண்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டு மன்னர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்களே, இவர்கள் தமிழரா? இவர்களும் கிடையாது. இவர்கள் இரண்டு பேரும் அந்நிய நாட்டவர்கள். அந்நியர்களை மோகம் கொண்டு அலையும், அந்நியர்களுக்காக உயிரை விடும் தமிழக மக்கள். கேவலமடா, கேவலமடா, இதோட கேவலம் ஒன்னும் கிடையாதடா. கர்ப்பிணி பெண், குழந்தைகள், பெரியோர், முதியோர் வர அவனுக்காக காத்துட்டு இருக்கிறீங்க. காலையில இருந்து அது நாலு மணிக்கே வெடிகாலம் போனவன் இருக்கிறான், மூணு மணிக்கு வெடிகாலம் போனவன் இருக்கிறான், பன்னெண்டு மணிக்கு வராரு, காத்துட்டு இருக்காங்க. என்ன கடவுளா? யார் அவன்? நமக்கும் தமிழ் இனத்திற்கும் என்ன சம்மந்தம் சொல்லுங்க பாப்போம். அவனுக்காக நாம் உயிரை விடுவதா? ஒரு உயிரை தாய் தந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு உருவாக்குறாங்க, ஆனா அந்த உயிரை நாம் அவனுக்காக நாம் உயிரை விடுவதா? கேவலமடா. கல் தோன்றி முள் தோன்றி மூத்த குடி தமிழ் குடி அப்படிங்கிறோம். கடவுளால் பேசப்பட்ட மொழி தமிழ் மொழி. தமிழ் மொழி உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் அப்பன் என்கிறோம். தமிழ் என்றால் கெத்து மாசு என்கிறோம். எங்கடா போச்சு இளைஞர்களே, அணில் குஞ்சுகளே? தமிழர் என்றால் கெத்து மாசு என்கிறோமே, காலர் தூக்கி எங்கடா போச்சு? போய் எங்க அந்நியனுக்காக உயிரை விடுறீங்களேடா தமிழர்களே. ஒரு தலைவன்னா ஒரு பிரச்சனை ஒரு தொண்டனுக்கு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல நின்னு போல்ட்டா சந்திக்க வேணும். அந்த இடத்துல விஜய் காணும். ஏர்போர்ட்ல ரிப்போர்ட்டர் கேக்குறாங்க, வாயே திறக்கல. சரி, தலைவன் காணோம், ஓடி போயிட்டான். சரி, இந்த நிர்வாகிகளால் இருக்க வேணும்ல, புஸ்ஸி ஆனந்தன், ஆதவ் அர்ஜுனன் எங்கே காணோம்? அவங்களும் காணோம். சரி, அணில் குஞ்சிகள்னாலும் இருக்க வேண்டும் இல்லையா அந்த இடத்துல, அவங்களும் காணும். ஏண்டா ஒரு பிரச்சனைனா எல்லாரும் தலைவன் இருந்து நிர்வாகி முதல் தொண்டர்கள் வரை ஓடி ஒளியறீங்களே, உங்களுக்கு எதற்கடா இந்த மானகட்ட அரசியல்? என் இனத்திற்கு தான் காவு கொடுக்க நீங்கள் எத்தனை காலம் இருந்திருக்கிறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு எதற்கு இந்த மானகட்ட அரசியல்? களத்தில் நின்று சந்திக்க முடியாமல் பிரச்சனையை சந்திக்க முடியாதவர்கள் எதற்கு உங்களுக்கு ஆஜா அரசியல்?
சொல்லுங்க பார்க்கலாம். எதற்காக உங்களுக்கு அரசியல்? மானங்கட்ட கயவர்களே, நீங்கள் என்ன தியாகியா? நீங்கள் யார் இந்த நாட்டிற்கு? தந்தை பெரியாரை முதன்மை எடுத்து வந்துட்டு இருக்கிற உனக்கு நாங்கள் தலைவனாக எங்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறார். ஏற்கனவே எம்ஜிஆரை ஒரு பக்கமும் அண்ணாவை ஒரு பக்கமும் பெரியாரை ஒரு பக்கமும் ஏந்து கொண்டு எழுபத்தைந்து வருடங்களாக தமிழர் நிலத்திலே நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல கூத்தாடி மோகம் கொண்டு அலையும் இந்த தமிழக மக்கள் உயிரே விடுறாங்கன்னா எவ்வளவு ஒரு அற்ப மோசமான மக்கள் நினைச்சுக்கோங்க. ஓ, தமிழன் திராவிடனுக்கு கைக்கூலியாக அற்ப பதவிக்காக பணத்துக்காக வேலை செய்கிறான். தமிழன் ஆரியனுக்காக அற்ப பதவிக்காக பணத்துக்காக வேலை செய்கிறான். சொந்த நிலம் கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு வடக்கன் வந்து பிடிச்சி அடிக்கிறான். நம்ம வீட்டு பெண்களுக்கு பாலியல் நடக்குது, ஒண்ணுமே அது கேட்க முடியல. போலீஸே பாலியல் பண்றான். வாதியாரை நம்பி அனுப்பலாம், ஆனா வாதியாரே பாலியல் பண்றான். என்ன இது, எங்கே போயிட்டு இருக்கு இந்த நாடு? என் இளம் விவசாயத்தில் முக்கியமாக கருதப்படுகிற நம் தமிழகம் இங்கு மீத்தேன் ஈத்தேனுக்கு இரையாகின்றது. மலைகளை வெட்டி அதானி கேரளாவில் கட்டுறானே துறைமுகத்துக்கு, இங்கிருந்து மலையை உடைச்சி கேரளா கொண்டு போறான். கேரளாவில் மழை இல்லையா சொல்லும் பார்க்கலாம். நிறைய இருக்கு அன்பு சொந்தங்களை. நாம் இழந்து சொந்த நிலத்திலே தமிழர்கள் நாம் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கூனி குறுகி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆட்சி இல்லை, பதவி இல்லை, எதுவுமில்லை. நினைத்தால் இந்த தேசம், தமிழ் தேசம், தமிழர்கள் எந்த அளவுக்கு மோசமாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது இதுதான் எடுத்துக்காட்டு. இதுக்கு மேல ஒன்னும் சொல்ல முடியாது. படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. மது மோகத்திலும் கஞ்சா மோகத்திலும் போதை விச ஊசி மோகத்திலும் திரிகிறார்கள். எங்கு செல்கின்ற இந்த நாடு என்பதை மிகவும் அற்பமாக இருக்கின்றது. இதை தமிழன் என்று சொல்வதற்கு கூச்சமாக இருக்கின்றதுதான் சொல்ல முடியும். என் இனம் எப்படி சீரழியுது என்பதை நீங்கள் திங்கிங் பண்ணி பாருங்க பார்க்கலாம். எவ்வளவு சீரழிஞ்சிட்டு இருக்காங்க இந்த நாட்டை. எவனும் தமிழகத்தை காப்பாற்ற போவதில்லை. இது மட்டும் நினைத்துக் கொள்ளுங்கள். அவன் அவன் அற்ப பதவிக்காக பணத்திற்காக பேசுகிறான் காலை எழுந்தவுடன். இதுதான் நடக்கின்றது அன்பு சொந்தங்களே. இலங்கையிலே சிங்களனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கின்ற நம் இனம் தமிழகத்திலே திராவிடனுக்கு அடிமைப்பட்டு கிடக்கின்றது. பத்தாத குறைச்சல் ஆரியனும் உள்ள வந்துட்டான். என்ன நடக்க போகுது இந்த தேசம் என்று தெரியாமல் திக்கனூராக அலைகிறோம். மனவேதனையுடன் குமுறுகிறேன் இந்த காணொலியை. நன்றி, வணக்கம்.